இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். The voice of God, the voice of God, தெய்வத்தின் குரல் ஒலி தெய்வீக திருவுளத்தின் வழியாக கடந்து வருகிறது. தெய்வத்தின் குரல் ஒலி தெய்வத்தின் தெய்வீக திருவுளத்தின் வழியாக கடந்து வருகிறது. அவருடைய குரல் ஒலியை கேட்க கடந்து செயல்படுவோம். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றிலே திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றிலே ஏழு எட்டு வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார், உணர்த்துகிறார், உணர்த்துகிறார். ஏழாவது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார்.
ஆண்டவர் உம்மை எல்லா தீமையின்றும் பாதுகாப்பார், அவர் உம்மை உம் உயிரை காத்திடுவார். ஏ ஏ அவர் நம்மை படைத்த ஆண்டவர். அவர் பாதுகாக்க வேண்டியது அவருடைய பொறுப்பாக இருக்கிறது. நம்ம எல்லா சூழ்நிலையும் அவர் நடப்பிக்கிறது அவருடைய அன்பின் சுவாகமாக இருக்கிறது. இல்லைங்களா? ஒரு பெற்றவர் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை எந்த நிலையிலே அவர்கள் கொண்டு போவார்கள்? அவர் போகிற பொழுது தூக்கி தோள் மேலே வைத்துக் கொள்வார்கள். ஏதாவது வருகிற பொழுது அங்கே பாதுகாப்பாக செயல்படுவார்கள். உலகத்தின் இருக்கிற பெற்றோர்களே தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லதெல்லாம் செய்கிற பொழுது விண்ணக தந்தை என்ன செய்ய மாட்டார்? அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் உம்மை எல்லா எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார் என்று, எல்லா தீமை என்று இன்றைக்கும் ஏதோ ஒரு நிலையில் இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையிலே தீமைகள் சொல்வது பல நிலையில இருக்கிறது, பல நிலையில் இருக்கிறது. எல்லா நிலையிலிருந்தும் அவர் பாதுகாக்கிறார் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரை காத்திடுவார். உடல்ல எல்லாத்திலும் மேலானது உடை உடையை விட உடலும், உடலை விட உயிரும் மேலானது அல்லவான்னு சொல்லுவார் இல்லையா? உயிர் தான் மிகவும். உயிருக்காக எல்லாமே கொண்டு போவாங்க. ஒரு நெருப்பு என்ன பொது ஆபத்து வருனாக்க அதிலிருந்து உயிரை காக்கிறது எவ்வளோ செஞ்சுட்டு இருக்கு. அந்த உயிரை காக்குகிறவர் அவர்தான், அவர்தான் அவரே நம்மை பாதுகாக்கிறவர். எல்லாம் ஒரு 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 வீட்டு ஏதோ ஒரு ஆபத்து வந்துச்சுனாக்க பிள்ளைங்க ஓடி போய் வீட்டுக்குள்ளே போ போடுவாங்க இல்லைங்களா, போயிடுவாங்க. அதே போல் அவருக்குள் வருகிற பொழுது பாதுகாப்பாக இருக்கும். நான் பார்க்கணும், எங்கே போனாலும் பாதுகாப்பாக இருக்கும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அந்த இருபத்தி நூற்றி இருபத்தி ஒன்றில் ஏழாவது வசனம் படிச்சிங்க தானே, அடுத்து எட்டாவது வசனத்தை நீ படிச்சு பாருங்க. அதில் சொல்லப்படுகிற வார்த்தை எத்தனை வார்த்தை இருக்கும்.
நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார்.
ம் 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 பாருங்க, நீ போகும்போதும் உள்ளே வருகிற பொழுதும். இன்னைக்கு வழிப்பயணம் இருக்கிறது. வழிப்பயணத்தில் பார்க்கிற பொழுது எல்லாம் நிறைய ஆக்சிடென்ட், விபத்துக்கள் ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபித்து நாம் கடந்து போகிற பொழுது என்ன நடக்கின்றிருக்கு? நீ போகும்போதும் வரு உள்ளே மீண்டும் திரும்பி வீட்டுக்கு வருகிற பொழுதும், வீட்டை விட்டு வெளியே போகிற பொழுதும், வீட்டுக்கு திரும்பி வருகிற பொழுதும், இப்போதும் எப்பொழுதும் அவர் நம்மை பாதுகாத்து நம்மை நடத்திக்கிட்டு இருப்பார். எனவே அன்பானவர்களே, இந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். அது ஜெபமாக்கி கொள்ளணும், ஜெபமாக்கி கொள்ளணும். ஆண்டவரே பாதுகாப்புன்னு சொல்லி ஜெபிக்க வைக்கிற பொழுது நமக்கு எந்த விதமான விபத்தும் உலகத்தினுடைய நிலைகளும் வருவதில்லை. அவர் பாதுகாப்பார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே,
ஆண்டவரே,
எங்களை படைத்து பராமரித்து வழிநடத்துகிற அன்பு ஆண்டவர் நீரே, அன்பு ஆண்டவர் நீரே, உம்முடைய அன்பின் நிமித்தமாகவே நீங்கள் எங்களை பாதுகாத்து பராமரித்து நடப்பித்து வருகிறீர்.
ஆண்டவர்,
இப்பொழுதும் ஆண்டவராய் கடவுளே, இந்த உலக வாழ்க்கையிலே பார்க்க பொழுது பல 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 நிலைகளிலே ஆண்டவரை மக்கள் உயிரிழந்து போய்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரை ஆபத்திலும் விபத்திலும் ஆண்டவரை பரிதவிக்கிற மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நீர் எங்களை பாதுகாக்கிறீர். நாங்கள் போகிற பொழுதும், வீட்டு விட்டு புறப்பட்டு போகிற பொழுதும், வருகிற பொழுதும் ஆண்டவரை எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை பாதுகாத்து பராமரித்து கலத்து வருகிற ஆண்டவராய் இருப்புக்காய் நன்றி.
நன்றி.
ஆண்டவரை, இந்த பாதுகாப்பு தொடரணும், தொடர்ந்து எங்களை வழிநடத்தணும். நீரே எங்கள் அரண், நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் பாதுகாப்பு, எல்லாம் எல்லாம் நீரே. உமக்கே துதி, உமக்கே தோத்திரம். ஆமீன், ஆமீன்.
ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.